Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை சாயந்தரம் 5 to 8 வந்து குபேர காலம். அந்த நேரத்தில் பூஜை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஒரு மணப்பலகை போட்டு அதுக்கு மேலே ஒரு டவல் போட்டு, இப்போ வந்து என்கிட்ட லக்ஷ்மி குபேரரோட ஒரு படம் இருக்குது. அதை வச்சு குபேர பானை, நம்மக்கிட்ட இருக்கிற பணம் அதெல்லாம் வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது, அதுவும் வியாழக்கிழமையில் குபேரருக்குரிய குபேர காலத்தில் வழிபடும்போது நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து இந்த வழிபாட்டு முறைகளை நான் செஞ்சுக்கிட்டே வரேன். ரொம்ப எளிமையான முறையில் தாங்க நான் வழிபாடு செய்கிறேன். இதுக்காக ஸ்பெஷலாக எதுவுமே செய்கிறதில்லைங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு பூக்கள் மட்டும் அழகாக சாத்திக்கணுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பணம், அதுவும் வுட் பாக்ஸில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தேக்காக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷங்க. அதாவது தேக்கு மரத்தில் வச்சா பணத்தை தேக்கி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தேக்கு மரம் கிடையாதுங்க. இது என்ன மரம்னு எனக்கு தெரியல. தற்சமயத்துக்கு ஒரு வுட் பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். குபேர பானை, அதோட குபேர தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு தட்டில் பச்சரிசி, அதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயம். 5 அப்படின்றது குபேரருக்குரிய எண். குபேர தீபம் ஏற்றுறதுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. நெய் விட்டால் ரொம்ப விசேஷம். நெய் இல்லை அப்படின்றதுனால நல்லெண்ணெய், பச்சை கலர் திரி. பச்சை கலரும் குபேரருக்கு உரிய நிறம் அப்படின்றதுனால பச்சை கலர் திரி. எப்போதும் போல தாங்க எண்ணெயில் வந்து 2 கல்கண்டு, கொஞ்சம் ஜவ்வாது பவுடர். பொதுவாகவே நம்ம தீபமெல்லாம் தேய்ச்சி வச்சு ஃபஸ்ட் டைம் நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா எல்லா விளக்குலேயுமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு அரோமா நம்ம பூஜை அறையில் இருக்குங்க. அந்த ஜவ்வாது பவுட்ரு கூட ரொம்ப விலைலாம் இருக்காதுங்க. ஒரு 30 ரூபா அப்படி தான் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு 2 வாரம் டு 3 வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை செய்யும் போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கிது அப்படின்னும் போது நான் அதை நம்ம செய்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்ல பலன் கிடைக்குங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய நாளாக ஒதுக்கப்பட்டிருக்குங்க. மல்லிப்பூவும் கொஞ்சம் வச்சுருக்கோங்க. மல்லிப்பூ கிடைக்கிற போது அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மல்லிப்பூ அப்படின்றது பணத்தை ஈர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா அது மல்லிகைப்பூ தாங்க. இப்போ சீசன் அப்படின்றதுனால மல்லிகைப்பூவை டெய்லியே நம்ம பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் மல்லிகைப்பூ வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ நெய்வேத்தியமாக வந்து எனக்கு வெத்தலை பாக்கு கிடைக்கல அப்படின்றதுனால பழமும் அவல் பாயாசமும், குபேரருக்கு ரொம்ப பிடிச்ச அவல் பாயாசம், இதுதாங்க நான் ரெகுலராக வைக்கிறது. அதே தான் வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு முக்கியமான விஷயங்க. நான் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டுக்குரிய பணம் வந்து லோனாக நாங்கள் வாங்கியிருக்கோங்க. அதையும் நான் பூஜை அறையில் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காகவும் நம்ம பணத்தை செலவு செய்யும்போது ஓம் ஸ்ரீ வசி வசி லட்சமாக திரும்பி வா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கொடுக்கும்போது அந்த கொடுத்த பணம் நமக்கு வந்து 2 மடங்காக திரும்பி வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ வந்து வியாழக்கிழமை குபேர பூஜையில் அந்த பணத்தையும் நான் வச்சுருக்கேன். நல்லபடியாக வீடு கட்டி முடித்து சந்தோஷமாக அந்த வீட்டில் போயிட்டு வாழணும் அப்படின்றது என்னோடய ஆசைங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. வச்சுட்டு நம்ம அந்த குபேர பானையில் இருக்கிற காசை வந்து ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி நம்மளால் எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 3 தரம் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. காசோட சத்தம் நல்லா கேட்கணும். குபேரருக்கு அந்த காசு சத்தம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படின்றதுனால நல்லா கல் கல் கல்லுன்னு அந்த சில்லறை சவுண்டு வந்து கேட்கணுங்க. தொடர்ந்து நாம் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதுவும் மண் பானையில் குபேர பானையாக செஞ்சு அதில் வந்து காசை போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றி பாருங்கள். இது எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்யுங்க. அடுத்து வந்து தீபதூப ஆராதனையெல்லாம் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிக்கலாங்க. அதே மாதிரி நெய்வேத்தியமும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிக்கலாங்க. இது ரெகுலராக வியாழக்கிழமை தோறும் நான் செய்கிற எளிமையான பூஜை தாங்க அது. வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த வியாழக்கிழமையும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த நாளை நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம்முடைய வாழ்வை வந்து வளமாக்குங்க. அதே போல் தான் தெய்வத்திற்கென நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. அன்றைய தினத்தில் அந்த தெய்வங்களை வணங்கும் போது அதற்கான பலன் நமக்கு பல மடங்காக கிடைக்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. இப்போ வந்து நம்ம அந்த மல்லிகைப்பூவை பூஜை அறையில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, உதிரி மல்லி தாங்க. கொஞ்சம் குபேர பானையிலையும் கொஞ்சம் வந்து பணம் வைக்கிற அந்த பெட்டியிலும் போட்டுக்கிறாங்க. அதோட நான் வீடு கட்டுறதுக்காக லோனாக வாங்கி வச்சுருக்கிற பணத்துலேயும் அந்த மல்லிகைப்பூ போட்டு வைக்கிறேங்க. மல்லிகைப்பூ வந்து வசியம் பண்ணுற ஒரு பூ, பணத்தை ஈர்க்கும். அதை கூட எந்த பொருளை நம்ம வைக்கிறோமோ அதை வந்து அது பல மடங்காக ஈர்க்கும் அப்படின்றத நம்பிக்கைங்க. அதனால் இருக்கிற மல்லிகைப்பூ ஃபுல்லாகவே அந்த பையில போட்டு வைக்கிறேங்க. எப்போவுமே வந்து பணத்தை மஞ்சள் கலர் பையில போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம். இது நீங்கள் இப்படி தான் செய்யணும்னு கிடையாதுங்க. நீங்கள் மஞ்சள் பையில போட்டு வைக்கும்போது நல்ல பலன் கிடைக்கிது. அதை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக நான் அலங்காரம் பண்ணி, நம்ம சாதாரணமாக பூஜை அறையை அலங்காரம் பண்ணுறதுக்கும் நல்லா பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நான் 2-3 தரம் சரியாக பூக்கள்லாம் போடாமல் பூஜை அறையை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் பூஜை அறையில் இந்த பூவெல்லாம் சாத்தி கடவுளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. இது வந்து சித்தர்கள் சொன்ன தாந்திரிக பரிகாரம். இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைங்களா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த கிளாஸில் இருக்கிற தண்ணியெல்லாம் கால்படாத இடத்துல இல்லைன்னா செடியில் ஊற்றிட்டு புதுசாக இப்போ ரெகுலராக நான் செஞ்சுக்கிட்டே வர தாந்திரிக பரிகாரங்கள். அதோட லக்ஷ்மி தேவி பக்கத்தில் தாமரை விதை, லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விதை அப்படின்னா தாமரை விதை. சின்ன ஒரு வெள்ளி பவுலில் சில்லறை நாணயம் 90 நாள் அதை நான் பூஜை செஞ்சுக்கிட்டே வரேங்க. அடுத்து எப்போவுமே பூஜை அறையில் வந்து கொஞ்சம் நவதானியம் இருக்கணும், ஒரு 2 விரலி மஞ்சள் இருக்கணும், ஒரு வசம்பு இருக்கணுங்க. அதோடு வந்து முருகருக்காக நான் செஞ்சு வைக்கிறது வெள்ளை மொச்சை, அதில் கொஞ்சம் ஏலக்காய் பச்சை கற்பூரமெல்லாம் போட்டு, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க.
இதனால் உங்களுக்கு என்ன நல்ல பலன் கிடைச்சிடுச்சா அப்படின்னா, ஒரேடியாக எல்லாமே எனக்கு நல்லதாகவே நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துட்டு தான் இருக்குது. கொடுக்கல அப்படின்னு நான் சொல்ல முடியாதுங்க, கொடுக்குது. இருந்தாலும் நம்மளுடைய உழைப்பு அதோடு சேர்த்து இந்த பரிகாரங்கள் செய்யும்போது மட்டுமே நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். வெறும் விரதம் மட்டும் இருக்கிறேன், பூஜை மட்டும் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. என்னுடைய உழைப்பு, நான் நல்லா உழைக்கணும், அதுக்கான முயற்சியை நான் எடுக்கணும். அதோடு சேர்த்து தெய்வங்களுக்கான இந்த வழிபாட்டு முறையை நம்ம செய்யும்போது அதுக்கான பலன் மட்டுமே நமக்கு கிடைக்குங்க. வராகியம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. நம்ம என்ன பூ போட்டாலும் இந்த மல்லிப்பூக்கு வந்து ஒரு தனி சக்தி இருக்குங்க. அதை எத்தனை பேர் நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்றத என்னோட சொல்லுங்கள். அந்த மல்லிப்பூ போட்டாலே அந்த தெய்வங்களுக்கு ஒரு தனி அழகு வந்துடுதுங்க. ஓவரால் என்னோடய பூஜை அறை இதுதான். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக வியாழக்கிழமை பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதோடு இன்றைக்கி வந்து சில தாந்திரிக பரிகாரமும் நான் பண்ணேங்க. அதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இன்றைக்கி ஏகாதசி திதியும் இருக்குது, திருவோண நட்சத்திர திதியும் இருக்குங்க. பெருமாளை வணங்கும் போதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. பெருமாளுக்குரிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசியை ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுற மாதிரியே வியாழக்கிழமையில் வர ஏகாதசி ரொம்ப விசேஷங்க. அதோடு சேர்த்து திருவோண நட்சத்திரமும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த குபேர காலத்தில் குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து வணங்குறது, இந்த ஒரு வழிபாடு இந்த மூன்று தெய்வங்களுடைய முழு அருளாசியும் நமக்கு கிடைக்குங்க. நான் ரொம்ப எளிமையான முறையில் தான் வழிபாடு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.